வணக்கமுங்க. நேற்று நம்ம ஹாய் செல்லம் இருக்கார்லங்க, அதாங்க லவ் you செல்லம், அவருக்கு அவார்டு கொடுத்துருக்குறாங்க. அவர் நேற்று பேசுனது பூரா முத்துக்கள். அதை நம்ம பின்னாடி இருந்து வந்தால் தான் சூப்பராக இருக்கும். நம்ம செல்லம் கடைசியாக வச்ச பஞ்சை மொத பஞ்சை நம்ம ஆரம்பிச்சிடலாம். அன்பு அப்படின்னு போட்டுட்டுங்க சில்லற பையன் படத்தை போட்டாங்க. சார் இதுக்கும் உங்களுக்கு, அப்போது அந்த விஜேஸ் கேட்குறாங்க, சார் இதுக்கும் உங்களுக்கும் ஏதாவது அன்பு இருக்கும்ல சார், அது என்ன அன்புன்னு கொஞ்சம் சொல்லுங்க சார் அப்படின்னு. அடா அதுக்கு அது மேலேயே அன்பு இருக்காது, காசு மேலே தான் அன்பு இருக்குங்கிறது விஜய்க்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. அதோட தம்பிக பத்து வருஷமா காசை கொடுத்து வாழ வச்சுக்கிட்டு இருந்த தம்பிகளை அது எப்படி பேசணும்னு தெரியும்ல. இதுக்கும் அன்புக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அண்ணன் அண்ணன்னு அங்கே போய் தின்னுட்டு வந்தவன் தானே இவன், இவனுக்கும் அன்புக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதாடா டே அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது. கேட்டது விஜேக்கள். ஏங்க இந்த சில்லற பையனுக்கெல்லாம் அன்புனா போடுவீங்க, சுயநலம் பிடிச்சவன், பணவெறி பிடிச்சவன், பேராசை பிடிச்சவன், இப்படின்னெல்லாம் போட்டிங்கன்னா நம்ம செல்லம் மூணு மணி நேரம் கூட பேசுவார். அவன் பேசுகிற மாதிரி தான். இத்தனை வருஷமா நாங்கள் பேசிகிட்டு இருக்கல, அப்போ செல்லம் பேச மாட்டார். அன்புன்னு போட்டதுனால செல்லம் அந்த வார்த்தைக்கு வேண்டி அன்பான எதிரி அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்த சொன்ன வார்த்தை தான் செருப்பை கழட்டி கையாலேயே பிச்சு பட்டு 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 பட்டுன்னு போட்ட மாதிரி இருந்தது.
அன்பு வந்திருக்க சீமான் சார், அன்பு வார்த்தை.
அன்பு வார்த்தை சொல்லணுமா? அன்பான எதிரி.
இதுக்கு மேலே இதை பற்றி எதுவும் சொல்ல சொல்லிடாதீங்க. இதில் சொல்கிறதுக்கு அம்மஞ்சலிக்கு பிரயோஜனம் இல்லை. Waste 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 waste, total waste. ஷோவை கூட முடிச்சுக்க, இப்போவே நான் கிளம்பி போயிடுவேன். எந்த PRAKASH RAJ டோட்டலி வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு போனார் தெரியுமா? PRAKASH RAJ இதை பேசலைங்க. PRAKASH RAJ பேசுனதை பேசுறதுக்கு நமக்கு இன்னும் பெரிய விஷயங்கள்லாம் இருக்குங்க. அப்படியே அந்த மைக்கை வாங்கிட்டு அந்த ட்ரேட்மார்க் டயலாக் சொன்னாருங்க. அதான் செல்லம், கேட்டுருங்க, நீங்களே கேட்டுக்கங்க.
செல்லம் என்ன செல்லம்? I love you செல்லம்.
I love you செல்லம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? தேர்ட்டி இயர்ஸ் முடிஞ்சுதாமாங்க இவர் சினிமாக்குள்ளே வந்து தேர்ட்டி இயர்ஸ் முடிஞ்சிச்சாமா. அந்த தேர்ட்டி இயர்ஸ் ஜேர்னியை எந்த ஒரு ப்ரிப்ரேஷனுமே இல்லாமல் பேசினாரு பார்த்தீங்களா? அதுதாங்க இந்தியாவுடைய actual caption, unity in diversity. கேளுங்க, அதையும் அவரு வாயாலே கேட்போம்.
என்னத்த சொல்லலாம் செல்லம்? திடீர்னு கார்ல வரும்போது பார்த்தேன், முப்பது வருஷம் ஆயிடுச்சு சினிமாவுக்கு வந்து.
டியூட்டு அடடடா நேத்து முந்தா நேத்து வந்த மாதிரி இருக்குன்னா முப்பது வருஷம் ஆயிடுச்சு. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இந்த முப்பது வருடம் இருக்குல்ல, நம்ம நாட்டுல பன்முகத்தன்மைம்போம், டைவர்சிட்டி, அது ப்ராபப்ளி என்னை விட யாரும் அனுபவிச்சிருக்கவே முடியாது. எங்கேயோ கர்நாடகாலேருந்து வந்து அங்கே நாடகம் பண்ணி தமிழ்நாட்டுக்கு வந்து தெலுங்கு போய் ஹிந்தி போய் எத்தனை இயக்குனர்கள், எத்தனை கதைகள், எத்தனை உணவு. It's been a very exhilarating, enriching journey for me. Probably ஒரு நடிகனா நான் வந்து இதை எதிர்பார்க்கல. நடிப்பு, பேரு, புகழு, காசு அப்புறமா. நான் ஒரு வாழ்க்கையை இந்த ஒரு நாடை பார்க்க முடிஞ்சது, பல கதைகளை கேட்க முடிஞ்சது, பல மக்களோட இப்படி அன்பை நான் எடுத்துக்க முடியுது. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தமிழ்நாட்டுக்கு வந்தா நீங்க செல்லோங்கிறீங்க, ஆந்திரா தெலுங்கானா பார்த்தா டே மண்வாடுன்றாங்க, கேரளத்துல போனா அதோ இங்க இருக்காரு நம்ம ஆளுங்கிறாங்க. இதை விட ஒரு என்ன வேணும்? It is been a great journey.
ஒரு நடிகர் தன்னுடைய ஜேர்னியை பற்றி பேசுகிறப்ப எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்தியாவை தூக்கி பேசினார்ல, இப்பேற்பட்ட இந்தியா திருப்பி வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் PRAKASH RAJ குரல் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அவர் ஒரு இடத்துல கூட தான் இந்த மதத்தை சேர்ந்தவன், இந்த மாநிலத்தை சேர்ந்தவன், இந்த மொழியை சேர்ந்தவன்னு தன்னை ஒரு இடத்துல வச்சுக்கவே இல்லை. பொதுவானவன்கிற கருத்துக்கு தான் அவர் வந்து நின்னாரு. ஒவ்வொரு இந்தியனும் இப்படித்தான் இருக்கணும்னு அவர் ஆசைப்படுறாரு. அதை அவர் வாழ்ந்தும் காட்டுறாரு. கர்நாடகாத்தில் கர்நாடகாவில் இருந்து நாடகம், அப்புறம் tamil, தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு அப்படியே பயணம் பண்ணிட்டு இருந்தேன். இப்படி எத்தனையோ இடங்களுக்கு டிராவல் பண்ணாலும் ஒரு இடத்துலையும் எனக்கு எந்த சிக்கலும் வந்ததில்லை அப்படின்னு சொல்றாரு. அதுவும் இது வரைக்கும் வந்ததே இல்லைன்னு சொல்றாரு. அதுதான் முக்கியம். அப்போ இப்ப ஏதாவது வந்திருக்கா சார்? ஆமா வந்திருக்குது. அதனால தான் நான் நடிச்சா போதும், அதுக்கான பணத்தை பார்த்தா போதும்னு ஒரு நடிகனா மட்டும் இல்லாம நான் பார்த்த இந்தியா இனியும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக குரல் கொடுக்க வந்திருக்காரு. இப்ப நீங்க சொல்லுங்க, PRAKASH RAJ கன்னடரா, தெலுங்கரா, மலையாளியா, தமிழரா? இந்தியருங்க. நாடே நம்மளோடது தானே. All Indians are my brothers and sisters அப்படின்னு சும்மாலாம் படிக்கல, உணர்வு பூர்வமா படிச்ச ஆளுங்க தான் நாம. அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் தான் நம்ம PRAKASH RAJ. சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் பேச்சுங்க, உங்களோட ஜேர்னியை பத்தி சொல்லுங்கன்னு தான் சொல்றாங்க. அவர் பண்ண அவரோட ஜேர்னில எவ்வளவோ விஷயங்கள் பேசுறதுக்கு இருந்திருக்கும். தேசிய அவார்டு வாங்கினா காஞ்சிபுரம் இருக்குல்ல, அதை பத்தி அவர் பேசலாம்.
ஒரு ட்ரேட்மார்க் டைலாக் கொடுத்த அந்த கில்லியை பற்றியும் பேசியிருந்திருக்கலாம். டூயட் அறிமுகப்பட டூயட்டை பற்றி பேசியிருந்திருக்கலாம். ஒரு அழகான வில்லன்னு ஆசையில் காமிச்சாங்கல்ல, அதை பற்றி பேசியிருக்கலாம். அதெல்லாத்தையும் தாண்டி மொழி மொழிங்கிற படத்தில் ஜோதிகா கூட அவர் சவுண்டே இல்லாமல் பேசுனதை பேசியிருந்திருக்கலாம். அவ்வளவு ஏங்க, ரோட்டில் இருக்கிற ஒரு பிச்சைக்காரனுக்கு சட்டையை கழட்டி கொடுத்துட்டு முதல்ல பவ்யமாக வந்தவர் அப்புறம் அப்படியே வீராப்பா நடந்து போவார்ல, அந்த ஃப்ரேமை பற்றி பேசியிருந்திருக்கலாம். இப்படித்தான் ஒரு நடிகன் பேசுவான். ஆனால் நம்ம PRAKASH RAJ நடிகன் அல்ல, மனிதன். அதனால தான் தன்னுடைய ஜேர்னியை பற்றி பேசும்போது இந்தியா எனக்கு என்ன காமிச்சுக்கிட்டு இருந்தது அப்படின்னு பேசுறாரு. அதோட ஹிடன் அஜெண்டா என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் நான் பார்த்த இந்தியா இன்னைக்கு இல்லையே அப்படிங்கிற வருத்தத்தை பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதனால தான் நடிகனாக இருந்தனா இந்தியனாக இந்தியனுக்காக பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அவரோட ஒவ்வொரு இன்டர்வியூலையும் ஒவ்வொரு வார்த்தைகளும் அவ்வளவு ஷார்ப்பா இருக்குங்க. ஒவ்வொரு இன்டர்வியூலையும் we all are Indians, we need an unity, we need an யூனிட்டின்னு பேசிக்கிட்டே இருப்பாரு. Whatever the diversity we have, whatever the diversity we have, we need to be unity அப்படின்னு பேசிக்கிட்டே இருப்பார். அவ்வளோதாங்க PRAKASH RAJ. அவருக்கு அவார்டு கொடுத்தா இதைத்தான் பேசுவார். அதுதாங்க PRAKASH RAJ. அவர் என்ன சில்ற பையனா வந்து நின்றுட்டு நான் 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 அப்படின்னு நாய் மாதிரி கத்துறதுக்கு? தோழர் PRAKASH ராஜுங்க. அவரு மேலும் சொல்ற விஷயத்தை கேளுங்க, இன்னும் அழகா இருக்கும்.
டயலாக் எல்லாம் எனக்கு தெரியாது. நான் என் வேலையை நான் பார்த்துருக்கேன், உங்க அன்பை காட்டிருக்கீங்க. மறுபடியும் தொடர்ந்து இருக்கணுன்ற முப்பது வருஷம் எனக்கு புரியவே இல்லை எப்படி முப்பது வருஷம் ஆயிடுச்சுன்னு. நேற்று முந்த நேற்று வந்த மாதிரியே இருக்கேன். அண்ட் ஏதோ இந்த மாதிரி அற்புதமான யங் டேலண்ட்ஸ் இவங்க வந்து என்ன ஆடியன்ஸ் ஆக்கியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாவது எந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து இந்த டேலண்ட் வந்திருக்குன்னா இளைஞர்கள். இன்னைக்கு கூட நான் வந்து அந்த வாழை படம் பார்த்தேன். அப்போ நான் வந்து இந்த இது என்னமா டூரிஸ்ட் ஃபேமிலி, அதை பார்க்கும்போது இந்த இப்ப இருக்கிற இளைஞர்கள் அடே எனக்கு அந்த ரோல் இல்லையேன்னு தோணவே இல்லை. அவங்கள பார்க்கும்போது என்னை ஆடியன்ஸ் ஆக்குறாங்களே, அப்படி ஒரு படைப்பு வந்துகிட்டு இருக்கு. இந்த இளைஞர்கள் கூட மறுபடியும், ஏன்னா நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சொல்லுவேன், நீங்க எவ்வளவு நாள் நடிகனா இருப்பீங்கன்னு சொல்லும்போது ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் கிளம்புறவன் அவன் என்னை சந்திப்பானோ இல்லையா, அவனுக்கு தயாரிப்பாளர் கிடைப்பானோ இல்லையோ, பட் அவன் வந்து கதை எழுதிக்கும் போது இதுல PRAKASH RAJ இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற வரைக்கும் நான் உயிரோட இருப்பேன். ஸோ மறுபடியும் probably I have to talk to this younger generation and unlearn பண்ணி அவங்கள மறுபடியும் இன்ஸ்பயர் பண்றதுக்கான வேலை தான் நான் பண்ண முடியும். அண்ட் ரொம்ப அற்புதமா இருக்கு. Lot of talents, lot of films and great vibes. Thank you.
ஒரு தேர்ட்டி இயர் சீனியர், முப்பது வருடங்களை சினிமாவில் கடத்தி வந்த ஒரு சீனியர் பேசுகிறத கேட்டிங்கல்ல. அடுத்த ஜென்ரேஷன் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு ஆசையாக இருக்குது, அவ்வளவு டேலண்டட் பர்சன்ஸாக இருக்காங்க, அவ்வளவு டேலண்டட் யங்ஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அவர் உதாரணம் சொன்ன படங்கள் வாழை, டூரிஸ்ட் ஃபேமிலி. இன்னொன்று கூட சொல்கிறாரு, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் கிளம்பி வரப்ப, டைரக்டர் இல்லை அசிஸ்டன்ட் டைரக்டர், அவனுக்கு சினிமா சான்ஸ் கிடைக்குதோ இல்லையோ, ப்ரொடியூசர் ஓகே சொல்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் அவன் ஒரு கதை எழுதுகிறப்ப இந்த இடத்துக்கு PRAKASH RAJ இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறான்ல, அது வரைக்கும் நான் உயிரோட இருப்பேன் நடிப்பேன்னு சொன்னார்ல, அதுதான் நம்ம PRAKASH RAJ. தான் சாதித்தவதை பற்றி பெருமையெல்லாம் பேசிக்கல, இந்தியா எப்படி இருக்கணுங்கிறத தான் சொன்னார். அடுத்து வர ஜென்ரேஷனோட அந்த திறமைகளை அவ்வளவு அழகாக பாராட்டுறாரு. இப்படிப்பட்ட ஆட்கள் இந்தியாவில் இருக்கிற வரைக்கும் தான் இந்தியா பயங்கரமாக டெவலப் ஆகுங்க. அதுக்கு தாங்க PRAKASH RAJ வேணும்னு சொல்றது. நேற்று முந்தா நேத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் பஞ்சு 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 பஞ்சுன்னு பேசிட்டு இருந்தார்ல, அதாங்க அங்கிள் விஜய். இதுதாங்க ஆக்சுவலான punch dialogue for everyone. கேளுங்க.
பேசுறீங்கல்ல, அது பொது வெளியாகட்டும் இல்ல சோஷியல் மீடியா.
இல்ல, எப்பவுமே ஒண்ணு தெரிஞ்சுக்கணும் இளைஞர்கள், உன்னுடைய பயம்தான் அடுத்தவனோட பலம். நீ பயப்படலைன்னா அவன் பலசாலி இல்லை. நினைச்சது பேசுறது இல்ல, பொறுப்பா பேசணும், தெளிவா பேசணும், ஏமாறாம இருக்கணும், அவ்வளவுதான். This, this is called, there's something called integrity. உன்னை நீ வித்துக்க கூடாது.
கேட்டீங்கல்ல, உன்னுடைய பயம்தான் அடுத்தவனுடைய பலம். சார் இதெல்லாம் நோட் பண்ணுங்க சார், நோட் பண்ணுங்க சார், இதுதான் சார் பஞ்சு டைலாகு, இதுதானே வேணும். உன்னுடைய பயம்தான் அடுத்தவனுடைய பலம். அதுக்கப்புறம் ரேபிட் ஃபயர் ரவுண்டு. சரி, நம்ம இப்போ ஃபைனலுக்கு வந்துடலாம். திருமாவை பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை, ஆனால் பெரிய கனெக்ஷன் இருக்குதுன்னு சொல்றாரு.
அதனால தான் சார்.
அதான் சார்.
சில உண்மைகளை சொல்லிட போறேன்டா.
சார் சொல்லுங்க சார்.
சொல்லுங்க சார், அதுக்கு தான் சார் கூப்பிட்டோம். அதான் சார் எங்களுக்கு வேணும்.
சார் நீங்க தான் சொல்லிருக்கீங்க.
என்ன சொல்லு? அது
ஃபர்ஸ்ட் நட்பு வச்சுக்கலாம் சார். நட்பு
இவரோட நட்பா?
சார். இப்ப அந்த வார்த்தைக்கும் அவருக்கும் உங்களுக்கும் உண்டான கனெக்ஷன்.
நட்பு அவரோட the thought process, சிந்தனை, சிந்தனையோட நட்பு எனக்கு. அவர் எனக்கு சம்பந்தி இல்லை, இல்லை அவரோட நான் வேலை பார்த்ததில்லை. பட் ஒரு கொள்கைன்னு ஒன்று இருக்கு இல்லையா நாட்டுக்காக, அந்த கொள்கையோட சிந்தனை. Sometimes we are we are related because of our thoughts. அது எங்க ரெண்டு பேருக்கும், திருமாவளவன் சாருக்கு எனக்கு இருக்குது. யா,
திருமான்னு சொன்ன உடனேயும் அவ்வளோதான், இதுதான் நட்பு, இதுதான் தாட் ப்ராசஸ், இதுதான் பிரின்சிபல் அப்படிங்கிறது. ரெண்டு பேத்துக்கும் கொள்கை ஒன்று தான். இந்த நாடு சமத்துவத்தோடையும் சமூக நீதியோடும் சுயமரியாதையோடையும் வாழணுங்கிறது. அப்போ நட்பா தானே பேசுவாங்க. அடுத்து இது ஹைலைட்டுங்க.
அடுத்தது பாராட்டு சார். பாராட்டு, பாராட்டுல யார் இருக்காங்க?
நல்ல ஒரு போட்டோவா இருக்கணும் பின்னாடி.
திட்டும் பாராட்டா இருந்தால், திட்டுற திட்டும் பாராட்டா இருந்தால் எல்லா திட்டும் மன்னனுக்கே.
அவ்வளோதாங்க. இதில் நான் பேசுறதுக்கு ஏதாவது இருக்கா? எதுவும் இல்லை. இந்தியாவிலேயே முதல் முறையாக முதல் முறையாக மிக சிறந்த வார்த்தையை மோடிக்கு சொன்னது PRAKASH RAJ மட்டும்தான். சிறந்த வார்த்தை மட்டும் இல்லைங்க, மிக சரியான வார்த்தை, எக்ஸாக்டா பர்ஃபெக்டா பொருந்துற வார்த்தை சொன்னது இவர் மட்டும்தான். மோடி மன்னர் தாங்க, மன்னரே தான். அவ்வளவுதாங்க. இதே மாதிரி விஜயை பற்றி பேசியிருப்பாரு. கடைசியாக சீமானை பற்றி பேசினதும் நம்ம முதல் பஞ்சாவே பேசிட்டோம். ஸோ நம்ம PRAKASH RAJ சார்கிட்டேருந்து இருக்கிற எல்லா நல்ல விஷயங்களையும் நம்ம எடுத்துக்கலாம். எஸ், நம்மளுடைய பயம்தான் மோடியினுடைய மன்னனுடைய பலம். நம்முடைய அப்படின்னு எப்படி நம்மளையெல்லாம் ஒன்று சேர்க்கறது? அதுக்கும் ஒரு வார்த்தை இருக்கு. சூத்திரனுடைய பயம்தான் அவனுடைய பலமே. எவ்வளவு அழகா சொன்னார்ல, நானும் அதை தான் புன்னகையோட சொல்லியிருக்கேன். நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.